ஐயோ, என்ன இப்படி? என்ன கோவமா? கோவத்தில் ஆட்டம் போட்டுட்ருக்கியா? ஆ, எதுக்கு இப்படி? உடியா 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 பாரு எப்படி. சுச்சு சுச்சு சுச்சு. சோஃபாவை தள்ளி வச்சிருப்பீங்க. சரி, அப்படியே தள்ளி வச்சிரு. ஓடிட்டான் பாரு.
அடுத்து அடுத்து நீ சொல்ற.
இங்கே வா.
அங்கே வரலையா சொல்கிறேங்க.
எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ, என்ன காணாம போயிட்டான்? காணாமா? அதை பாரு, மூக்கு மட்டும் தெரியுது. மூக்கு மட்டும் தெரியுது, மூக்கு மட்டும் தெரியுது.
அவ்வளோ டயர்டாச்சு.
டயர்டாயிடுச்சா? அப்பா கிளி டயர்டாயிடுச்சா? ஐயோ, என்னம்மா இவ்வளோ டயர்டாயிட்டு இருக்கு? ஆ? இவ்வளோ டயர்டாயிடுச்சு. அப்பா வந்தாலே ஒரே ஆட்டம்தான். ஏன் பாப்பா கிளி? ம், ஒரே ஆட்டம்தான். இருங்க, எல்லோரும் சாப்பிடும் போது தான் நான் சாப்பிட முடியும். இப்போவே எங்கே சாப்பிட்றது? சரி, உட்காரு பாப்பா.